இலங்கையில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னும் தீர்வு பெற்றுக்கொள்ளப்படாமல் உள்ளமை தொடர்பாக அதிக கரிசனை கொண்டுள்ளதாக ஐரோப்பிய ஒன்றியம் தெரிவித்துள்ளது. ஐரோப்பிய ஒன்றியத்தின் நிகழ்ச்சி நிரலின் பிரகாரம் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாதென ஒன்றியம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 40வது கூட்டத்தொடர் தற்போது நடைபெற்று வருகின்றது. இதில் இலங்கை தொடர்பாக இன்று தமது உத்தியோகபூர்வ அறிக்கையை ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர் மிச்சேல் பச்சலெட் சமர்ப்பித்தார்.
To the swift appointment of its commissioner. My office encourages the government to enable these two institutions to function effectively.
அதனைத் தொடர்ந்து உறுப்பு நாடுகள் குறித்த அறிக்கை தொடர்பாக கருத்து தெரிவித்தன. இதன்போது ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதி மேற்குறிப்பிட்ட விடயத்தை சுட்டிக்காட்டினார். நல்லிணக்கம் தொடர்பாக இலங்கை முன்னெடுத்துள்ள செயற்பாடுகளை பாராட்டிய ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதி பாதிக்கப்பட்டோர் தொடர்பாக நிலையான மற்றும் துரித செயற்பாடுகளை உடனடியாக மேற்கொள்வது அவசியம் என வலியுறுத்தினார். பாதிக்கப்பட்டோருக்கு நீதியை பெற்றுக் கொடுக்கும் வகையில் நிலைமாறு கால நீதி பொறிமுறையை தாமதமின்றி செயற்படுத்த வேண்டும் எனவும் ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதி குறிப்பிட்டார். இவை குறிப்பிட்ட கால எல்லைக்குள் நிறைவேற்றப்படுவது அவசியம் எனவும் சுட்டிக்காட்டினார். அவ்வாறு இவ்விடயங்கள் செயற்படுத்தப்படும் பட்சத்தில் மாத்திரமே சர்வதேச நாடுகள் இலங்கையுடன் இணைந்து செயற்படும் என இதன்போது குறிப்பிட்டார்.